ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமானை வாங்க போயிருந்தோம். எப்போவுமே நான் வந்து மாதம் ஃபஸ்ட்டு வந்து மளிகை பொருள் எல்லாமே வாங்கிடுவேன். காலையிலேயே வந்து லிஸ்ட்டு எழுதி எடுத்துகிட்டு போனேன். ஆனால் லிஸ்ட்டில் இருக்கிறதுக்கு மீறி வாங்கிட்டு வந்துட்டேன். ஒன்று ஒன்று மறந்தது எல்லாமே வந்து கடையில் போய் தான் ஞாபகம் வந்துச்சு. மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கிட்டேன். இது வந்து நல்லெண்ணெய் அரை லிட்ரு. ஏற்கனவே வீட்டில் எண்ணெய் இருக்குது, அதனால் நல்லெண்ணெய் அரை லிட்ரு மட்டும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்லெண்ணெய், வின்பார் லிக்விடாக வாங்கிட்டேன். இத்தனை நாள் சோப்பு தான் வாங்கினேன், இப்போ வந்து லிக்விடாகவும் வாங்கியிருக்கிறேன், சோப்பும் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பாருங்கள் மோர் மிளகா, இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். இது தயிர் சாப்பாட்டுக்கெலாம் வந்து தாளித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோர் மிளகா வாங்கிட்டு வந்தேன். வரமிளகா, அதுக்கப்புறம் சாம்பார் தூள், கறி மசாலு, சிக்கன் மசாலா, இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் மட்டும் நான் எப்போவுமே வந்து வீட்டில் தான் அரைச்சிக்குவேன், கடையில் வாங்க மாட்டேன். பட்டை, லவங்கம் எல்லாமே பவுட்ரு, ஊறுகாய் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். எப்போவுமே மாதம் ஆனால் வந்து ஒரு தடவை இப்படி பர்ச்சேஸ் பண்ணிட்டோமா நமக்கு வந்து மாதம் ஃபுல்லுமே வந்து இடையில போய் நம்ம கடையில் வாங்க தேவையில்ல. இது ஒவ்வொரு நேரம் நம்ம வந்து அவல் உப்புமா கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவல் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லா பொருளுமே வாங்கிட்டாச்சு. இது பார்க்க பொருள் நமக்கு வந்து கம்மியாக இருக்குது, ஆனால் அதோட பில்லு பாருங்கள் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா ஆயிடுச்சு. இந்த சோப்பு தூள் வந்து இரநூத்தி எண்பது ரூபா, ரெண்டு கிலோ இரநூத்தி எண்பது ரூபா. இதுக்கு வந்து இந்த பக்கெட்டு வந்து நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த பக்கெட் வந்து நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பரவாயில்ல, எல்லாமே வந்து நாங்கள் ஹோல்சேல் கடையில் வாங்கினதுனால ரேட் எல்லாமே பரவாயில்லங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் யார் நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு டைம் வந்து ஹோல்சேல் கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.